புதுச்சேரியில் விஷவாயு தாக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு அரசு வேலை வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் பகுதியில் கழிவுநீர் குழாய் மூலம் விஷவாயு தாக்கி ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த சிறுமி உட்பட 2 பெண்கள் நேற்று பரிதாபமாக உயிரிழந்தனர். இந்நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைமையில் கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் அப்பகுதி பொதுமக்கள் ரெட்டியார்பாளையம் சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது உயிரிழந்தவர்களின் இறப்புக்கு காரணமான அரசு மீது துணைநிலை ஆளுநர் நடவடிக்கை எடுக்க வேண்டும், உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு வழங்கப்பட்ட இழப்பீட்டை உயர்த்தி வழங்க வேண்டும், உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு அரசு பணி வழங்க வேண்டும், 3 பேர் இறப்புக்கு பொதுப்பணித்துறை அமைச்சர் தார்மீக பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பினர். பின்னர் சாலை மறியலில் ஈடுபட்டவர்களை போலீசார் குண்டுக்கட்டாக கைது செய்தனர்.
புதுச்சேரி அரசாங்கம் சொல்லப்பட்டிருக்கிற அந்த நிதி போதுமானதா இல்லை. ஏன்னா அந்த அரசாங்கம் அதிகம் கவனக்குறைவா இறப்பு ஏற்பட்டல, அரசாங்கத்துடைய கவனக்குறைவு ஏற்பட்டதுனால அது குறிப்பா சொல்ல போனா அது படுகொலை தான் அது. ஆக அந்த படுகொலைக்கு இந்த அரசாங்கம் தான் முழு பொறுப்பு ஏற்கணும். அதனால வந்து அறிவிச்சிருக்கிற அந்த இழப்பீடு வந்து போதுமானது இல்லை. அந்த பிள்ளைக்கு 50 லட்சம் ரூபாயும் அந்த 2 பேருக்கு 30 லட்சம் ரூபாயும் பாதிக்கப்பட்டு அனுமதிக்கப்பட்டிருக்கிற மருத்துவமனை அனுமதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு இந்த இழப்பீடு தகுந்த மாதிரி போல அதுக்கும் அவங்களுக்கு வந்து நிவாரணம் வழங்க வேண்டிய கோரிக்கை முன் வச்சிருக்கிறோம். இது மாதிரி இது ஒரு காலங்களில் மாதிரி பண்ணக்கூடாது. இன்னைக்கு ஒரு ஸ்மார்ட் சிட்டி மூலமா அந்த பொலிவு நகரம் மாற்றத்தின் அடிப்படையில தான் இந்த மாதிரியான ஊழல் மலிந்து தான் இந்த மாதிரி தவறு நடக்கிறது. இந்த தவறு நடக்காம புதுச்சேரி அரசாங்கம் இதை பார்த்துக்கணும். இந்த இறப்புக்கு முழுமையான பொறுப்பு, தார்மீக பொறுப்பை பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் ராஜினாமா பண்ணணுங்க.